வணக்கம். பூதப்பாண்டி பேரூராட்சிக்கு உட்பட்ட திட்டுவிளையில் புதிய பேருந்து நிலையத்திற்கு காயிதே மில்லத்து மற்றும் மண்ணின் மைந்தன் ஜீவானந்தம் அவர்களுடைய பெயரை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி சமீப காலமாக பிரச்சனை இருந்து வந்து கொண்டிருக்கிறது. விஹெச்பியின் மாநில பொறுப்பாளர் காளியப்பன் அவர்கள் மீது காவல்துறையால் பொய் வழக்கு புனையப்பட்டு கைது செய்யப்பட்டு ஜாமீனில் வெளிவந்துள்ளார். நேற்றைய தினம் அந்த பகுதியில் விடுதலை சிறுத்தை கட்சி மற்றும் சிபிஎம் எம்எல் கட்சி சார்பில் ஒரு சுவரொட்டி ஒட்டப்பட்டுள்ளது. அந்த சுவரொட்டியில் காயிதே மில்லத்து பெயரை கொண்டு வர வேண்டும் என்றும், பாசிச பாஜகவின் அரசியலை வேரறுப்போம் என்றும், மத ரீதியாகவும் ஜாதி ரீதியாகவும் மக்களிடையே குழப்பத்தை உண்டு பண்ணுகின்ற நோக்கத்தில் கலவரத்தை தூண்டுகின்ற விதத்தில் இந்த சுவரொட்டி ஒட்டப்பட்டுள்ளது. இது சம்பந்தமாக பாரதிய ஜனதா கட்சியின் பொறுப்பாளர் வழக்கறிஞர் ரஜினிகாந்த் அவர்கள் பூதப்பாண்டி காவல் நிலையத்தில் விடுதலை சிறுத்தை கட்சியின் மாவட்ட செயலாளர் அல் ஹாலித் மீதும் சிபிஐ எம்எல் கட்சியின் மாவட்ட செயலாளர் மணவை கண்ணன் மீதும் புகார் மனு கொடுத்துள்ளார். அவர் கொடுத்த புகார் மனுப்படி சட்டப்பிரிவு நூற்றி தொண்ணூற்றி ஒன்று, நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, நூற்றி தொண்ணூத்தாறு, நூற்றி தொண்ணூற்றி ஏழு மற்றும் இருநூத்தி தொண்ணூத்தொன்பது பிரிவின் கீழ் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும். காவல்துறை ஒரு சாராருக்கு மட்டும் இல்லாமல் உடனடியாக இந்த புகார் மனுக்கு வழக்கு பதிவு செய்யப்பட்டு மணவை கண்ணன் மற்றும் அல்காலித்தை உடனே கைது செய்யப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.